சீமான் அவர்கள் நான் பாஜகவோட குழந்தை தான், நானும் விஜயும், ஆனால் பிரசவம் பார்த்தவர் திருமா தான் அப்படின்னு பதிலடி கொடுத்துருக்காரு.
அவர் பதிலடி வந்து கொடுக்கறதுக்காக கேட்கணும். அவர் வந்து வாய்க்கொழுப்பு அதிகமாக உள்ளவர் தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இவர் பிர பிரசவம் வந்து அவங்க அவங்க ஆர்எஸ்எஸ் பார்த்துருப்பாங்க, குருமூர்த்தி பார்த்துருப்பார். எங்கள் தலைவர் டாக்டர் தான், டாக்டர் தொல் திருமாவளவன் தான். இந்த சமூகத்தினுடைய நோயை களைகிற டாக்டர், இந்த சமூகத்தில் பீடிக்கப்பட்டிருக்கிற மதவெறி என்கிற நோயை, சாதி வெறி என்கிற நோயை, என்ன இந்த சமூகத்தில் ஏற்றத்தாழ்வு என்கிற நோயை, ஆண் பெண் வேறுபாடு என்கிற நோயை களைந்து இந்த சமத்துவ சமூகமாக, ஒரு ஆரோக்கியமான சமூகமாக உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு மருத்துவர் தான் எங்கள் தலைவர், சமூக மருத்துவர் தான், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் விஜய்க்கும் விஜய் பிறந்தப்போ அல்லது வந்து சீமான் பிறந்தப்போ பிரசவம் பார்த்தவர்கள் ஆர்எஸ்எஸ்காரவங்களாக இருப்பாங்க, குருமூர்த்தியாக இருப்பாங்க. அவருக்கு தெரியும் நான் ஏன் அதை சொல்கிறேன்ட்டு.